Hello friends, welcome to Badrans world. இது வந்து வாழைக்காய் உப்பேரி. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நேந்திரம் வாழைக்காய் எடுத்துருக்கிறேன், ஏத்தம் வாழைக்காய். அதை வந்து நைஸாக தோலோடு சேர்த்து கட் பண்ணி வைக்கணும். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா வாழைக்காய் வந்து கருத்து போகும். அதனால் இப்போ வந்து அதுக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 10 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் வந்து முழு பெப்பர், மிளகு வந்து ஒரு ஸ்பூன் முழுசாகவே எடுத்துக்கணும், பொடி இல்லை. இதை வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதில் வந்து வாழைக்காவை எடுத்து போட்டுக்கலாம். எல்லா வாழைக்காயும் எடுத்து போட்டுட்டேன். அது கூடவே வந்து அரைச்ச மசாலா கூட கொட்டிக்கலாம். பூண்டும் பெப்பரும் மட்டும்தான். அப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போதும். பெப்பரில் ஆல்ரெடி காரம் இருக்கும், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போதும், கலருக்காக மட்டும். நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் போட்டிருக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு. அப்புறம் அந்த அரைச்ச மசாலா அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வந்து வேக விடலாம். ஏற்ற வாழைக்காய் வேகிறதுக்கு டைம் ஆகும். இது கட்டியான வாழைக்காயில் மட்டும்தான் பண்ணணும். ஏற்ற வாழைக்காய் இல்லைன்னா பாளையங்கோடம் வாழைக்காய், மற்ற வாழைக்காயில் பண்ணால் அது வந்து வெந்து குழஞ்சி போயிடும். இப்போ வந்து வெந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி கேரளாவில் கல்யாண வீட்டில் இந்த வாழைக்காய் உப்பேரி இருக்கும். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக தாளிப்பு கரண்டியை வச்சு அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய். எண்ணெய் சூடான உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகும் உளுந்தம்பருப்பு, உளுந்தும் சேர்த்து வச்சுருக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை அதை போட்டு அந்த வாழைக்காய் உப்பேரியில் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். டேஸ்டியான வாழைக்காய் உப்பேரி ரெடியெல்லாம் ட்ரை பண்ணுங்கள்.